வணக்கம் நண்பர்களே. அதாவது 2026 வந்து அரசியல் களம், அதாவது அரசியல்ங்கிறது தேர்தல்ங்கிறது எல்லா ஸ்டேட்லேயும் நடக்கும். கர்நாடகாவில் நடக்கும், ஒவ்வொரு ஸ்டேட்லேயும் அரசியல் நடக்கும். ஆனால் தமிழகத்தில் மாதிரி இந்த களத்தை பற்றி விரிவாக்கம் பண்ணுறது எங்கேயுமே இருக்குதான்னு கேட்டால் எனக்கு தெரில. அரசியலில் வந்து அவ்வளவு ஆக்ரோஷமாகவும் இறங்கி விளையாடக்கூடியவர்களும் அதிகமாக இருக்கக்கூடியது தமிழக களமாக தான் இருக்குமோன்னு நான் நினைக்கிறேன். என்னை பொறுத்த வரைக்கும் எல்லாரும் அரசியலுக்கு வரணும். இளைஞர்கள், அறிவுத்திறன் மிக்க படித்தவர்கள், இவங்கெல்லாம் அரசியலுக்கு வரணும். அரசியல் தான் இந்த உலகத்தில் ஒவ்வொரு விஷயத்தையும் தீர்மானிக்கக்கூடியது அரசியல் தான். ஐபிஎஸ்ஸாக இருந்த அண்ணன் அண்ணாமலை அவர்களே வந்து ஏன் அந்த பணியை வேண்டான்னு சொல்லி போட்டு இங்கே அரசியலுக்கு வந்திருக்காருன்னா, அந்த எவ்வளவு படிப்பு படித்தவனையும் தீர்மானிக்கக்கூடிய களம் அரசியல் களம், சரிங்களா? எல்லா மக்களும் எல்லா மனிதனும் சிந்தனை உள்ளவன், திறமை உள்ளவன் அரசியல் களத்தில் வந்து இறங்கணும். மக்களுக்காக நீங்க சேவை செய்யணும், சரிங்களா? அது வந்து மிகப்பெரிய ஒரு வரம். அந்த ஆட்சி அதிகாரம் இது வந்து நம்ம கையில் இருக்கும் பொழுது ஒரு மனிதனுக்கு எல்லாம் சகல எல்லாமே இருக்கிறது. விஜய், இளைய தளபதி விஜய் அண்ணா அவர்கள் தன்னுடைய எவ்வளவோ உயர்ந்த உயர்பட்ச வருமானத்தை விட்டுட்டு அவர் இந்த அரசியல் களத்துக்கு வர்றாருன்னா அந்த அதிகாரம் மிக வலிமையானதுங்கிறது இதனாலதான். ஏன்னா அவர் அந்த சம்பளம் வாங்கக்கூடியவரையே இந்த அரசியல்வாதிகள் ஏகப்பட்ட இடத்துல புண்படுத்திட்டாங்க. அந்த இதையெல்லாம் சமாளிக்கணும்னா அதிகாரம் நம்ம கையில் வரணும். அதுக்காக தான் எல்லாரும் வர்றாங்க. தேர்தல் களத்துக்கு இளைஞர்களும் திறமை வாய்ந்தவர்களும் எனக்கென்னு ஒதுங்கி இருக்காம எல்லாரும் வரணும். வாழ்த்துக்கள். கூட்டணி பேச்சுவார்த்தைகள் பயங்கரமா போயிட்டு இருக்கு. பார்க்கலாம் எந்த கட்சி எந்த கட்சி கூட சேரும், எந்த கட்சி எந்த கட்சி கூட சேராது. அவன் அப்படி இவன் இப்படி என்று சொன்னவர்கள் தேர்தல்னு வரும்பொழுது நாங்கள் திமுகவை வீழ்த்த ஒன்றிணைகிறோம் அப்படிம்பாங்க, சரிங்களா? குறை சொல்லுவாங்க, அவன் வளரக்கூடாது இவன் குறை சொல்லுவான், இவன் வளரக்கூடாது அவன் குறை சொல்லுவான். லாஸ்ட் இன்னொருத்தனை வீழ்த்துறதுக்காக நாங்கள் ஒன்றிணைகிறோம் அப்படிம்பாங்க, சரிங்களா? இதுதான் அரசியல். இதெல்லாம் பார்க்கக்கூடிய மக்கள் வந்து புரிஞ்சுக்கணும். இந்த அரசியல்வாதிகளுடைய திறன் திறமை என்ன அப்படிங்கறத புரிஞ்சுக்கணும். இவங்க வந்து படிப்பறிவு இல்லாதவர்களாக இருந்தாலும் கூட இவர்களுக்கு இந்த மண்டை இருக்க மண்டை, அதுல அறிவு எவ்வளவு இருக்குங்கிறத நம்ம புரிஞ்சுக்கலாம். ஏன்னா நீங்க சோசியல் மீடியாவில் எல்லாமே வந்துட்டு இருக்குது. என்ன யார் பேசினாலும் கரெக்டாக நம்ம கண்டுக்கலாம். அதனால வந்து 2026 தேர்தல் களத்தை நோக்கி நம்மளுடைய பயணம் பயணிக்கிறோம். வாழ்த்துக்கள். இன்னும் எல்லாருடைய அவங்களுடைய இதை சொல்ல போறாங்க. இது தேர்தல் அறிக்கை, நான் வந்து அதை பண்ணுவேன் இதை பண்ணுவேன்னு ஒவ்வொரு கட்சியும் அறிக்கையை அள்ளி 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 விடுவாங்க. பார்க்கலாம், நம்ம பார்த்துட்டு என்னென்ன அறிக்கை விடுறாங்க, என்னென்னலாம் பண்ணுவாங்க, என்னென்னலாம் பண்ண மாட்டாங்க, எது செயல்படுத்தக்கூட அறிக்கையா இருக்கும் அப்படின்னு மக்கள் சிந்திச்சு நல்ல கட்சிக்கு வாக்களியுங்கள். நன்றி, வணக்கம்.